Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது நாமாவளியிலிருந்து நூற்று தொண்ணூற்றி மூன்றாவது நாமாவளி வரை பொருளுடன் பாராயணம் செய்யலாம். லாக்ஷாரச சவர்ண ஆபா லக்ஷ்மணாக்ரஜ பூஜிதா லப்யேதரா லப்த பக்தி சுலபா லாங்கலாயுதா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். லாக்ஷாரச சவர்ணாபா நல்ல செல்வாக்குக்கு ஒப்பான சிவந்த மேனியை உடையவள். அடுத்து லக்ஷ்மணாக்ரஜ பூஜிதா ஸ்ரீராம பரதர்களால் பக்தியுடன் பூஜிக்கப்படுபவள். ராமனுடைய ஆச்சாரம், நடத்தை முதலியவற்றை அவர்களுடைய தம்பிகள் எல்லோரும் பின்பற்றி வந்ததால் சக்கரவர்த்தி திருமக்கள் எல்லாரும் அவர்கள் உறவினர் அனைவராலும் கூட பராசக்தி பூஜிக்கப்பட்டவள் என்று பொருள் விளங்குகிறது. அடுத்து லப்யேதரா கர்மானுஷ்டானம், உபாசனை முதலியவைகளால் அடையப்படும் பலன்களிலென்றும் முற்றும் வேறுபட்டவள். அதாவது ஒருவனிடத்தில் இல்லாத ஒரு பலனை பெறுவது போல பராசக்தியை அடைதல் என்பது பொருந்தாது. ஏனெனில் அவள் நமது அந்தராத்மாவாக எப்பொழுதும் விளங்கிக் கொண்டு இருக்கிறாள். அவளது இருப்பை நாம் அஞ்ஞானத்தில் மறந்திருக்கிறோம். ஒருவன் கழுத்தில் அணிந்திருக்கும் கண்டசரத்தை ஊரெங்கும் தேடி பார்த்து கடைசியாக தன் கழுத்திலேயே அது இருப்பதாக எப்படி அறிகிறானோ அதை போல நம்மிடத்தில் எப்பொழுதும் இருக்கும் பரமாத்மாவை ஞானோதயமான பொழுது அறிகிறோம். அதுவே மோட்சம் எனப்படும். பராசக்தி நாம் கர்ம உபாசனை முதலியவற்றின் பலன்களை அடைவது போல அடையப்படுகிறாள் என்பது பொருந்தாது. அடுத்து லப்த பக்தி சுலபா, பக்தி பாவனையினால் எளிதில் அடையப்படுபவள். பக்தி என்பது இருவகைப்படும். அவை சாமானிய பக்தி, விசேஷ பக்தி என்பன. சாமானிய பக்தி என்பது மூன்று காரணங்களினால் உண்டாவன. ஒருவன் கஷ்டப்படும் பொழுது கஷ்ட நிவர்த்தி உண்டாவதற்காக ஈஸ்வரனை பூஜிப்பான். ஞானமடைய வேண்டுமென்ற அவா மேற்கொண்டு சிலர் பக்தி செய்வார்கள். ஒரு பொருளை அடைய விரும்புபவனும் பக்தியில் ஈடுபடுவான். இம்மூன்று வகையான பக்தர்களுக்கும் அவரவர் கர்மாவை அனுசரித்து அம்பிகை அந்தர்யாமியாக இருந்து பலனை அளிக்கிறாள். அடுத்து லாங்கலாயுதா, கலப்பையை ஆயுதமாக உடையவள். கலப்பை எப்படி பூமியை தாவரங்கள் விளையும்படி பக்குவப்படுத்துகிறதோ அதைப்போல் தன்னை அண்டுபவர்கள் மனதை பக்குவம் அடையும்படி செய்து ஞானம் விளையும்படி பராசக்தி செய்கிறாள் என்றும் பொருள்படுத்தலாம்.
இது போல் தினந்தோறும் ஸ்ரீ லலிதா திரிசதி நாமாவளிகளை பொருளுடன் பாராயணம் செய்ய மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.